சேஃப்கார்ட் ஸ்மார்ட் கட்டி.
எனது குடும்பத்தின் ஸ்மார்ட் தெரிவு.
பத்தரமுல்ல செத்சிறிபாயவில் உள்ள அமைச்சில் தனது கடமைகளை இன்றைய தினம் ஆரம்பித்த நிலையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார்.
Thank you, sir.
வளமான நாடு, அழகான வாழ்க்கை, இதை நோக்கி செல்வதற்காக எனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த அமைச்சு பொறுப்பானது முழு நாட்டு மக்களுக்கும் சேவை செய்யக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் கிடைத்திருக்கிறது. நிச்சயமாக மக்கள் எந்த எதிர்பார்ப்புக்காக எமக்கு வாக்களித்தார்களோ அதே போல இந்த அரசாங்கம் இந்த மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு துறையினை எனக்கு வழங்கியிருக்கிறார்கள். நான் சிறப்பாக, அதாவது என்னால் முடியுமான அளவு நேர்மையாக எவ்வளவு மக்களுக்கு சேவை செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு சேவை செய்வதற்கு நான் எதிர்பார்த்திருக்கிறேன்.
இதேவேளை தேசிய மக்கள் சக்தியின் வன்னி மாவட்ட தலைமை அலுவலகம் இன்று வவுனியாவில் திறந்து வைக்கப்பட்டது. மேலும் கூட்டுறவு அபிவிருத்தி பிரதி அமைச்சர் உபாலி சமரசிங்க மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்களான எம் ஜெகதீஸ்வரன், எஸ் திலகநாதன் ஆகியோரை வரவேற்கும் நிகழ்வும் இடம்பெற்றது.
உண்மையிலே எதிர்வரும் காலத்திலே எமது கட்சியின் கொள்கையின்படி நாங்கள் மூவரும் இந்த வன்னி பிராந்தியத்திலே திறமையாகவும் நேர்மையாகவும் கடமையாற்றி மக்களினுடைய வாழ்வாதாரத்தையும் மக்களுடைய எதிர்பார்ப்பையும் நாங்கள் 100% நடைமுறைப்படுத்துவோம் என்று.